Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அகர் அகரில் எப்போவுமே ஒரே மாதிரி டெசர்ட் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அகர் அகரையும் ரவையும் வச்சு தான் நம்ம இந்த pudding ரெடி பண்ண போகிறோம். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான ஒரு Desert recipe. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. அது கூடவே 10 கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அகர் அகர் சைனா கிராஸ் எல்லாமே ஒன்று தாங்க. சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த அகர் அகர் நல்லா தண்ணியில் கொதிக்க கொதிக்க கரைஞ்சிரும். ஃபுல்லாக கரையணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு. இந்த அளவு நல்லா கரைஞ்சிடணும். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கூட நீங்கள் கொதிக்க விடலாம். இந்த அளவு நல்லா கரைஞ்சிடணும். வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த பொருள் சேர்த்த போகிறோம். இப்போ அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை இது கூட சேர்த்திக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காதது எதாக இருந்தாலும் பரவாயில்ல. 1/4 கப் அளவுக்கு இந்த சைனா கிராஸ் கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அகர் அகர் கூட ரவை நல்லா வேகட்டும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்திக்கோங்க. மில்க் மேட் சேர்த்துனா நல்லா ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும்.
மில்க் மேட் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. நல்ல திக்கான பால் 1/2 கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நம்ம மில்க் மேட் சேர்த்துனதுனால உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சர்க்கரை சேர்த்திக்கோங்க. ரொம்ப இனிப்பாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரையட்டும். இது கூடவே 2 ட்ராப் அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ஊற்றி செட் பண்ண வைக்க போகிறோம். இது கிட்டத்தட்ட நம்ம பாயாசம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாயாசத்தை கொஞ்சம் கெட்டியாக நம்ம கட் பண்ணி சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்போ இது நல்லா செட் ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். தேவைப்படுற சைஸில் நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிளேட்லேயும் செட் பண்ணலாம், இல்லைன்னா சின்ன சின்ன பவுல்லையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம்.
எப்பயுமே அகர் அகர் ஒரே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணுங்கள். இந்த நோம்பு டைமில் நம்ம சைனா கிராஸை எல்லா விதமாகவும் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஒரே ஒரு டைம் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.